ஒரு வேலையை 4 ஆண்கள் 3 நாட்களில் முடிப்பர் மற்றும் அதே வேலையை 3 பெண்கள் 6 நாட்களில் முடிப்பர் எனில் பின் வருவனவற்றுள் தவறானது எது? ஓகேங்களா சார், கவனிங்க. ஃபர்ஸ்ட் இங்க ஆண்கள் பெண்கள் கம்பேரிசன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் 4 ஆண்கள் 3 நாட்களா? அப்ப 4 3 12, 12 ஆண்கள். இங்க 3 6, அப்ப 3 18 பெண்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப 12 இங்க 18. ஓகே, அப்ப ஒரு ஆண் வந்து எனக்கு என்ன ஆகுது, 1.5 பெண்ணுக்கு சமமா வேலை பார்ப்பாங்க. ஒரு ஆண் வந்து 1.5 பெண்ணுக்கு நிகரா வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இங்க என்ன கொஸ்டின், தவறானதான் கேட்கிறாங்க. 8 ஆண்கள் மற்றும் 6 பெண்கள் ஒரு நாளில் வேலையை முடிப்பர். செக் பண்ணி பார்க்கலாமா? இப்ப 8 ஆண்கள்னா நான் எத்தனை பெண்களை வேலைக்கு வைக்கலாம்? ஒரு ஆண் வந்து 1.5 பெண்ணா, அப்ப 8 ஆண்னா 12 பெண். ஓகேவா? அப்ப 12 பெண்கள், ஆல்ரெடி 6 பெண்கள் இருக்காங்க. இப்போ 12 6 கூட்டினா வரும் 18 பெண்கள். ஓகேவா? எனக்கு இங்க பெண்கள்னா இருக்காங்க, 3 பெண்கள் சேர்ந்து 6 நாள் வேலையை முடிப்பாங்க. 3 பெண்கள் சேர்ந்து 6 நாள் வேலையை முடிச்சாங்கன்னா 12 பெண்கள் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? என்ன பண்ணுவோம்? இது நார்மலா எதிர் விகிதம் தான் அடிப்போம். 4 6 6, 3 6 18, 1 3 3, 3 3, 1 3 3, இங்கே 1 3 3. அப்ப என்ன ஆகுது? ஒரு நாள். அப்ப ஒரு நாள்ல முடிச்சிருவாங்களா? அப்ப ஒரு நாள் முடிப்பார்கள் என்பது சரியானது. எனக்கு கேட்கப்பட்டு தவறானது கேட்கலாம். ஓகேவா? எனக்கு இது வந்து சரி, அப்ப எனக்கு இது ஆன்சர் கிடையாது. இப்ப செகண்ட் செக் பண்ணுவோம். 6 ஆண்கள், அப்ப 6 ஆண்கள்னா எத்தனை பெண்களுக்கு சமம்? ஒரு ஆண்னா 1.5 பெண்ணா, அப்ப 6 ஆனா 9 பெண். ஆல்ரெடி இங்க 8 பெண் இருக்காங்க. அப்ப 9 8 எவ்வளவு? 17. அப்ப என்னது, 3 பெண்கள் ஒரு என்ன பண்றாங்க, 6 நாள்ல முடிக்கிறாங்கன்னா அப்ப 17 பெண்கள் எத்தனை நாள் வேலையை முடிப்பாங்க? இப்ப 17 வச்சு எங்க அடிக்க முடியுமா? முடியாது. அப்ப இவங்க ஒரு நாள் வேலையை முடிக்க முடியுமா? முடியாது. அப்ப எனக்கு என்னது, இதுதான் தவறானது. ஓகேவா? அப்ப ஆன்சர் படி பாத்தீங்கன்னா இந்த இது ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு தவறானது. 6 ஆண்கள் 8 பெண்கள் சேர்ந்து ஒரு நாள்ல வேலையை முடிக்க முடியாது. அப்ப ஆன்சருக்கு எது கரெக்ட்? ஆப்ஷன் செகண்ட் தான் எனக்கு சரியானது.